அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடு ஒன்று வந்திருக்குதுங்கண்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கண்ணா. எங்கேன்னு கேட்டிங்கன்னா சித்ராலேருந்து கரெக்டாக ஒன்பது கிலோமீட்டருங்கண்ணா. குரும்புபாளையங்கண்ணா. காளப்பட்டிக்கு பின்னாடிங்கண்ணா, கோயில் பாளையத்துக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்கண்ணா. ஆனால் ஒன்றரை சென்ட்லைங்கண்ணா, பத்துக்கு பதினாறு ஹாலுங்கண்ணா, எட்டுக்கு பத்து கிச்சனுங்கண்ணா. நல்லா பால் சீலிங் பண்ணிக்கிறாங்கண்ணா. என்ன ஸ்டேர்கஸுங்கண்ணா. மேலே ஒரு பத்துக்கு பத்து பெட்ரூமுங்கண்ணா, பத்துக்கு பதினாறு பெட்ரூம் ஒன்றுங்கண்ணா. நல்லா தரமான முறையில் கட்டப்பட்ட வீடுங்கண்ணா. மேலே குடியிருப்புகள்லாம் நல்லா நிறைஞ்ச பகுதிங்கண்ணா. அது நம்மளுக்கு கோயில் பாளையத்துக்கும் பக்கங்கண்ணா. சத்தி ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தாங்கண்ணா இருக்குது. சித்ராவுக்கு வந்துங்கண்ணா, ஏர்போர்ட் சித்ராவுக்கு வந்துங்கண்ணா சரியாக ஒன்பதரை கிலோமீட்டருங்கண்ணா. பார்ட்டி சொல்கிற விலை வந்துங்கண்ணா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்கண்ணா. வாங்கண்ணா, நேரில் உட்கார வைக்கிறேங்கண்ணா. விலை எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி தர முடியுமோ வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேங்கண்ணா. நன்றிங்கண்ணா.